ராகமவில் பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. பேருந்து கட்டண மோசடி, ஹட்டன் உட்பட மலையகத்தில் திடீர் சோதனை. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தீபாவளி வாழ்த்துச் செய்தி வெளியிட்டுள்ளார். பிரான்ஸ் நாட்டு மன்னரின் வைர நகைகள் திருட்டு. அனுமதி கிடைத்தவுடன் கண்டிப்பாக கரூர் செல்வோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். லியோனல் மெஸ்ஸியின் ஹேட்ரிக்கால் மியாமி அணி வெற்றி பெற்றது. ராகமை பட்டுவத்த தொடருந்து நிலையத்துக்கு அருகில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 12 பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சபுகஸ்கந்த பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றைச் சேர்ந்த சாரணர்கள் குழு ஒன்று பட்டுவத்த மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற சாரணர்கள் சம்மேளனத்தில் பங்கேற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானது. விபத்து இடம்பெற்ற போது பேருந்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என 20 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் காயமடைந்த 9 மாணவர்களும் மேலும் மூவரும் ராகமை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். விபத்து தொடர்பாக ராகமை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கொழும்பிலிருந்து ஹட்டன் மற்றும் ஹட்டனை சார்ந்த மலையக பகுதிகளுக்கு செல்லும் தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் அறவிடப்படுவதை கண்டறிவதற்காக மத்திய மாகாண போக்குவரத்து சேவைகள் சோதனை பிரிவின் அதிகாரிகள் இன்று திடீர் சோதனை நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் உள்ள வட்டவளை பகுதியில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக கட்டணம் வசூலித்து பயணிகளை ஏற்றிச் சென்றது, நடத்துனர் உரிமம் இல்லாமல் பேருந்துகளில் பயணிப்பவர்களிடம் இருந்து பணம் பெற்றது, பயணிகள் அனுமதி சீட்டு இல்லாமல் பேருந்துகளை இயக்கியது, பயணிகள் போக்குவரத்து அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதைக்கு மாறாக வேறு பாதைகளில் பேருந்துகளை இயக்கியது ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக பல சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடமிருந்து 2,07,000 அபராதம் வசூலிக்கப்பட்டது என்று மத்திய மாகாண சாலை போக்குவரத்து அதிகார சபையின் சோதனை பிரிவின் தலைமை ஆய்வாளர் BSDP Wijesinghe தெரிவித்தார். பயணிகளிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தீபாவளி பண்டிகை முடியும் வரை இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் விஜயசிங்க மேலும் தெரிவித்தார். அத்தோடு பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீபாவளியை கொண்டாடும் உலகெங்கும் உள்ள மக்களுக்கும் விசேடமாக இலங்கை வாழ் மக்களுக்கும் எனது உளம் நிறைந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது தீபாவளி வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகை இருள் நீக்கி ஒளி பிறப்பதை அடையாளப்படுத்துகின்றது. இன்று இலங்கை தேசம் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் நிற்கிறது. நீண்டகால பொருளாதார சமூக இருளிலிருந்தும் பின்னடைவுகளிலிருந்தும் விடுபட மக்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் சுமந்து நிற்கும் ஒரு காலகட்டம் இது. மக்களின் வளர்ச்சிக்காக ஒரு புதிய யுகத்தை நாம் கூட்டாக ஆரம்பித்துள்ளோம். இந்த தீபாவளியின் ஒளி பொருளாதார மீட்சிக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் வித்திடும் மெய்ஞான ஒளியாக அமையட்டும். நாம் அனைவரும் கலாசார பல்வகைமையின் மதிப்பை உணர்ந்து கௌரவம், ஏற்றுக்கொள்ளுதல், சகோதரத்துவம் ஆகிய பண்புகளுடன் வீடுகளிலும் நகரங்களிலும் ஏற்றப்படும் ஆயிரக்கணக்கான தீபங்களின் ஒளி அனைத்து இளைஞர்களதும் மனங்களில் நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் ஞானத்தின் ஒளியை பரவ செய்வதாக அமைய பிரார்த்திக்கிறேன் என்று தனது தீபாவளி செய்தியில் கூறியுள்ளார்.
பிரான்ஸ் நாட்டின் மன்னராக திகழ்ந்த நெப்போலியன் பயன்படுத்திய 9 வைர நகைகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள லவ்ரி அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அருங்காட்சியகத்தில் இருந்த நெப்போலியனின் வைர நகைகள் இன்று கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. அருங்காட்சியகத்தில் இன்று வழக்கம் போன்று சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் பொருட்களை கண்டுகளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு நுழைந்த கொள்ளையர்கள் நெப்போலியனின் 9 வைர நகைகளை கொள்ளையடித்துச் சென்றுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து அறிந்த போலீசார் விரைந்து சென்று தப்பித்து சென்றவர்களை தீவிரமாக தேடி வருகின்றார்கள். கரூரில் விஜய் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழக பரப்புரை கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 20 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் தலா 20 லட்சம் இழப்பீடு வழங்கியது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அனுமதி கிடைத்ததும் கரூர் மக்களை நிச்சயமாக சந்திப்போம் என்று தெரிவித்துள்ளார். கரூர் மக்களை சந்திக்க சட்ட ரீதியான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றோம். அனுமதி கிடைத்ததும் கரூர் மக்களை நிச்சயமாக சந்திப்போம். நாம் அறிவித்தபடி குடும்ப நல நிதியாக 20 லட்சத்தை RTGS வழியாக அனுப்பி வைத்துள்ளோம். 20 லட்சத்தை நமது உதவிக்கரமாக ஏற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றேன். கரூரில் ஏற்பட்ட தாங்க முடியாத வேதனையான நிகழ்வினால் குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கின்றோம். குடும்ப உறவுகளை இழந்து தவிப்பவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் எல்லா வகையிலும் இருப்போம். இறைவன் அருளோடு இந்த கடினமான தருணத்தை கடந்து வருவோம் என்று விஜய் தெரிவித்துள்ளார். மேஜர் லீக் கால்பந்து போட்டியில் மெஸ்ஸி ஹாட்ரிக் கோல் அடிக்க இன்டர் மியாமி அணி வெற்றி பெற்றது. அமெரிக்கா மற்றும் கனடாவில் மேஜர் லீக் கால்பந்து 30வது சீசன் போட்டி நடக்கின்றது. நாஸ்விலி நகரில் நடந்த பிளே ஆஃப் சுற்று முதல் போட்டியில் இன்டர் மியாமி நாஸ்விலி அணிகள் மோதின. இதில் மெஸ்ஸி ஹாட்ரிக் கோல் அடித்தார். 35, 63, 81வது நிமிடங்களில் அவர் இந்த கோல்களை போட்டார். அந்த வகையில் இன்டர் மியாமி அணி 5-2 என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. MLS கால்பந்து அரங்கில் மெஸ்ஸியின் இரண்டாவது ஹேட்ரிக் கோலானது. இதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு புதிய இங்கிலாந்து புரட்சி அணிக்கு எதிராக ஹேட்ரிக் கோல் அடித்திருந்தார். இதுவரையில் விளையாடிய 34 போட்டிகளில் 19 வெற்றி, 8 போட்டிகள் சமநிலையும் 7 போட்டிகள் தோல்வி என்ற கணக்கில் 65 புள்ளிகளோடு இன்டர் மியாமி அணி மூன்றாவது இடத்தில் உள்ளது. முதல் 2 இடங்களில் பிலடெல்பியா 66 புள்ளிகளோடும் சின்சினாட்டி அணி 65 புள்ளிகளோடும் உள்ளன. இந்த தொடரில் அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் மெஸ்ஸி முதலிடத்தில் உள்ளார். இதுவரையில் 29 கோல்களை அவர் அடித்துள்ளார். இது தவிர இவர் சக வீரர்கள் கோல் அடிக்க 19 முறை அசிஸ்ட் முறையில் உதவியுள்ளார். இதனை அடுத்து அதிக கோல் அடித்தவருக்கான கோல்டன் பூட் விருது முதன்முறையாக மெஸ்ஸி பெற உள்ளார்.